அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. நேற்றைய உரையில் சபாபதி பிள்ளை தன்னுடைய தம்பி ராமலிங்கம் ஆற்றிய சொற்பொழிவுக்கு முகமூடி போட்டுக்கொண்டு சென்று அவன் ஆற்றிய உரையை கண்டு மயங்கி மைசிலித்து போன நிகழ்வுகளை நேற்றைய உரையில் பார்த்தோம். வாருங்கள், தொடர்ந்து பார்ப்போம். ராமலிங்கம் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணம் இறையருளால் நலமே வளர்ந்து வாலிப பருவம் அடைந்தார். புலவர்கள் மத்தியில் அவருடைய பேரும் புகழும் அறிவும் ஆற்றலும் சென்னை பட்டணம் முழுவதும் பிரசித்தமாகி இருந்தது. மாலை மயங்கும் நேரம். அந்த கோவில் மண்டபத்து மேடையில் ராமலிங்கம் அமர்ந்திருக்க எதிரே வரிசையிட்டு பணிவோடு சீடர்களும் மாணாக்கர்களும் உட்கார்ந்திருந்தார்கள். அவர்களை பார்த்து ராமலிங்கம் புன்னகையோடு, இறுக்கம் ரத்தின முதலியார், நரசிங்கபுரம் வீராசாமி முதலியார், கிரியாயோக சாதகராகிய பண்டார ஆறுமுக ஐயா, பொன்னேரி சுந்தரம் பிள்ளை, காயாறு ஞானசுந்தர ஐயர், சீனிவாச வரதாச்சாரியார், அடடா எத்தனை அருமையான அணுக்கத் தொண்டர்கள் என்று மகிழ்ந்தார். உடனே ரத்தன முதலியார் பணிவோடு மகிழ்ச்சி பொங்க, சுவாமி, தங்களிடம் பாடம் கேட்கும் மாணாக்கர்களாகவும் இருப்பதில் எங்களுக்கு பெருத்த மகிழ்ச்சி என்றார். அதற்கு புராண பிரசங்கம், திருக்கோயில் வழிபாடு, தெய்வ பணுவல்கள் பாடுவது என்று போய்கொண்டிருந்த என்னுடைய வாழ்வில் இறையருளால் இதுவும் நிகழ்ந்தது என்று இறை சித்தத்தை நினைத்து கூறினார் ராமலிங்கம். இறையருளோடு அவரது கருணையும் எண்ணிய வீராசாமி முதலியார் குரல் தழுதழுக்க, தங்களுக்கு சீடராகவும் நிலைக்கு எங்களை உயர்த்தி வைத்திருக்கின்றீர்கள். இது தெய்வ சங்கல்பம் மட்டும் கிடையாது சுவாமி, தங்களுடைய கருணையும் சேர்ந்ததுதான் நாங்கள் இந்த பாக்கியத்தை பெற்றோம் என்றார். அவ்வாறு அவர்களுக்குள் உரையாடல் நிகழ்ந்து கொண்டிருந்த போது ராமலிங்கத்தினும் இளையவரான ஒருவர் அவரிடம் வந்து, ஐயா வணக்கம் என்று பவ்யமாக வணங்கி நின்றார். வந்தவரை பார்த்து ராமலிங்கம் புன்னகைத்து, வந்தனம், தங்கள் யார் என்றார். அதற்கு அவர் மேலும் பவ்யமாக, தங்களை காட்டிலும் வயதிலும் அறிவிலும் சிறியவனாகிய நான் திருவள்ளூருக்கு போகும் வழியிலுள்ள தொழுவூர் கிராமத்தைச் சேர்ந்தவன், பெயர் வேலாயுதம். சில நூல்களை நல்லாசிரியர்களை கொண்டு பாடம் கேட்டிருக்கின்றேன் என்றார். அப்படியா, நல்லது. இப்போது தாங்கள் என்னிடம் வந்த நோக்கம் என்ன என்று கேட்டார். ஐயா, சில நாட்களுக்கு முன்பு பழைய ஓலை சுவடிகளிலிருந்து எனக்கு 200 பாடல்கள் கிடைத்தன. அதிலே இவற்றை சங்க புலவர்கள் பாடியுள்ளதாக ஒரு குறிப்பு இருக்கின்றது. நான் பலமுறை படித்தும் இவற்றின் பொருள் ஒன்றும் விளங்கவில்லை. ஆகவேதான் தங்களை நாடி என்று பேச்சை பாதியிலேயே நிறுத்தி தான் அவரிடம் அந்த நோக்கத்தை ஒருவாறு தெரியப்படுத்தினார் வேலாயுதம். உடனே ராமலிங்கம் புன்னகையோடு, அப்படியா, நன்று, அந்த ஓலைச்சுவடிகளை தாருங்கள் என்றார்.
ராமலிங்கம் சுவடிகளை புரட்டி சிறிது நேரம் பாடல்களை பார்த்தார். பிறகு அவர் வேலாயுதத்திடம், வேலாயுதம், இவற்றை சங்கப் பாடல்கள் என்றா கருதுகிறீர்கள்? தவறு, அப்படி ஒரு காலம் இருக்க முடியாது என்று உறுதிபடச் சொன்னார். இவை கடினமான பாடல்களாக இருக்கின்றனவே, வேறு எப்படி கருத முடியும் என்று கேள்வி எழுப்பினார் வேலாயுதம். அதற்கு ராமலிங்கம், தர்க்கம் நன்று வேலாயுதம், இவை கடினமான நடையில் இருப்பதாலேயே சங்க பாடல்கள் கிடையாது என்று சொல்கின்றேன். சங்க புலவர்களின் பாடல்கள் மிகவும் செப்பமானவை, இனிய சொற்கள் கொண்டு பானையத்தோடு அமைந்தவை. இன்னொன்று சொல்லட்டுமா? அது கேட்டு அவரை பார்த்து புன்னகைத்தார். அது கேட்டு வேலாயுதம் சற்றே வெட்கினார். சொல்லுங்கள் ஐயா என்றார். சங்க பாடல்கள் இவற்றில் உள்ளது போல யமகம், திரிபு, ஸ்லேடை என்றெல்லாம் காண முடியாது என்றார். வேலாயுதத்தின் குரலில் இப்போது தொய்வு இருந்தது. அதை கவனிக்காதவர் போல ராமலிங்கம் தொடர்ந்து சொன்னார். சென்ற நூற்றாண்டில் வாழ்ந்த சில புலவர்கள் தங்கள் வயிற்று பிழப்புக்காக செல்வர்களும் ஜமீன்தார்களும் பிரமிக்கும்படி இப்படி பாடுவது வழக்கம். அதை உணர்ந்தும் உணராதவர் போல ராமலிங்கம் மேலும் தொடர்ந்தார். அதாவது வேலாயுதத்திடம் ஏற்பட்ட தொய்வை உணராதவர் போல ராமலிங்கம் தொடர்ந்தார். அதுவும் தவிர தாங்கள் கொடுத்த இந்த பாடல்களின் பொருள் இலக்கணம், அதில் ஒரு சிறிதும் அந்த இலக்கணம் இல்லை. யாரோ ஒரு கற்றுக்குட்டி புலவர் புலமைச் செருக்கோடு பாடியிருப்பதாக நான் அறிகின்றேன். எத்தனை சொற்பிழைகள், பொருட்பிழைகள் என்றார். அவ்வளவுதான். அடுத்த கணம் வேலாயுதம் நடுக்கத்தோடு ராமலிங்கத்தின் கால்களில் விழுந்தார். அழுதபடியே, சுவாமி, தாங்கள் என்னை மன்னித்து திருவருள் செய்ய வேண்டும். நானே இந்த பாடல்களை ஏற்றி தங்களிடம் கொண்டு வந்தேன். தாங்கள் கூறியது போல புலமை செருக்கால் நான் செய்த பிழை இது. என் பாட்டில் மட்டும் குற்றமில்லை, நானே பெருங்குற்றவாளியாக இதை தங்களின் முன் தெண்டு நிட்டு நிற்கின்றேன் பெருமானே. ஞான கடலாகிய தங்களை இந்த சிறு மூடன் அறிவிழந்து பரிசோதிக்க முற்பட்டேன். எத்தனை பெரிய பாவத்தை செய்துவிட்டேன். இதற்கு கழுவாய் ஒன்றுதான். காலமெல்லாம் தங்கள் சேவடி பற்றி கொண்டு தொண்டு செய்வதுதான் இனி எனது பிழைப்பு. ஆணவத்தால் நான் செய்த இந்த பெரும்பிழையை பொறுத்து தாங்கள் என்னை ஏற்றுள்ள வேண்டும் பெருமானே என்று கதறினார். இரக்கமே உருவான ராமலிங்கம் மனம் தாழாமல் வேலாயுதத்தை பரிவோடு தூக்கி நிறுத்தி அன்பு பொங்க பார்த்து, வேலாயுதம், பிழை உணர்ந்த போதே என்னால் நீ பொறுத்தருளப்பட்டாய். நீர் என் பிள்ளை, புதியவர் கிடையாது. எனக்கே ஆட்பட்டு தொண்டு புரிய வந்த பழைய பிள்ளை. இத்தனை காலம் வினை பையன் நம்மை பிரிந்திருந்தது. இப்போது மீண்டும் என்னை வந்து சேர்ந்து விட்டீர்கள். இனி எனது மாணாக்கர்கள் குழுவின் தலைமை மாணாக்கர் நீர் என்று அருளினார்.
குருவின் கருணை மொழி கேட்டு வேலாயுதம் ஆனந்த கண்ணீர் பெருக இருகரம் கூப்பி, ஐயனே, என்னை ஆட்கொண்ட பெருமானே, இப்பேற்றை என்னவென்று உரைப்பேன்? நான் தங்களின் திருவடிக்கே ஆளானேன் என்று போற்றி பரவசப்பட்டார். ராமலிங்கம் மேலும் கருணையோடு நோக்கி, கந்தவேல் கருணையால் சீர்வழ வாழ்க என்று வாழ்த்தினார். அப்போது அங்கிருந்த மற்றவர்கள் மகிழ்ச்சி பெருக்கோடு வாழ்க தொழுவூர் வேலாயுதம், வாழ்க உபயகலாநிதி பெரும்புலவர் என்று வாழ்த்தொலித்தார்கள். அந்த வாழ்த்தொலி மண்டபத்து சுவர்களில் மோதி எதிரொலித்தது. தொடர்ந்து ராமலிங்கத்தின் வரலாற்றை தொடர்ந்து நாளை உரையில் பார்ப்போமா? அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.